அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சஸ்பென்ஸ்லாம் வைக்காம தயவுசெய்து சொல்லிடுங்க. உங்களை கடிச்சது எங்கள் அப்பா வளர்க்குற நாய்ங்க. ஆஹா, நாய் இவங்களோடது. அதனால தான் இவ்வளோ அக்கறையாக ஆஸ்பத்திரி கூட்டு வந்து ஊசி போட்டு கட்டு போட்டு விட்டுருக்கா. ஏங்க, அப்போது அந்த நாயை நீங்கள் வளர்க்கலையா? இல்லைங்க. ஏன் அப்படி கேட்குறீங்க? உங்கள் அப்பா வளர்க்குற நாய்க்கே எப்படின்னா நீங்கள் வளர்த்துருந்தா எப்படி இருக்குன்னு யோசித்தேன். ட்ரீட்மெண்ட் செலவையும் நானே பார்த்துருப்பேன்னு நினச்சிங்களா? சான்ஸே இல்லைங்க. ஏங்க அப்படி சொல்கிறீங்க? எனக்கு நாய்னாலே பயங்கர அலர்ஜிங்க. பிடிக்கவே பிடிக்காது. ஆஹா, எனக்கு எங்கள் அப்பா தான் உசுறு. ஆனால் அவருக்கு இந்த நாயினா தான் உசுறு. அப்போ நீங்கள் கிடையாதா? நானும் தாங்க. எங்கள் அப்பாவுக்காக அந்த நாயை நான் பொறுத்துட்டு இருக்கேங்க. எனக்கும் அப்பானா ரொம்ப உசுருங்க. ஆஹா, போட்டாயா பிட்டு. ஆனால் அவர் நாய் வளர்க்கலைங்க. சந்தோஷப்படுங்க. எப்படிங்க சந்தோஷப்பட முடியும்? அவர் போய் சேர்ந்துட்டாரே. ரொம்ப ரொம்ப சாரிங்க. என்னது, பேக்கை திறந்து பணம் எடுக்கிறா? எதுக்குங்க? இனிமே கொஞ்ச நாள் உங்களால் வேலைக்கு போக முடியாதுல்ல, அது வர செலவுக்கு என்ன செய்வீங்க? அதுதான் இந்த பணத்தை வாங்கிக்கங்க. ஆஹா, செம்ம வசூல்டா. இல்லைங்க, வேணாங்க. அட பரவாயில்ல, வாங்கிக்கங்க. நான் தானே கொடுக்குறேன். டீ பிக்கு பண்ணாமல் பணத்தை வாங்கு. கையில் சுத்தமாக பணம் இல்லை. ஓகேங்க, நீங்கள் சொல்கிறீங்களேன்றதுக்காக இந்த பணத்தை உங்ககிட்டேருந்து வாங்குறேன். பொதுவாகவே நான் லேடிஸுங்கிட்டேருந்து பணம் வாங்குறது கிடையாதுங்க. ஆஹா, என்னம்மா அல்வா கொடுக்குறான்யா. இந்த பொண்ணுங்களை பார்த்துட்டாலே அல்வாங்கிறது ஆட்டோமேட்டிக்காக உருண்டு உருண்டு வந்துடும் போல இருக்கு. ஆமாம், ரொம்ப நன்றிங்க. ஆமாம், நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க? வேலையா? ஆமாங்க. ஆஹா, வச்சாயா செக்கு. இப்போ என்ன சொல்கிறான்னு பார்ப்போம். அது வந்துங்க, ஃபைனான்ஸ் கம்பெனியில் கேஷியராக இருக்கேங்க. நிஜமாவா? ஆஹா, அந்த பொண்ணாலேயே இவன் சொன்னதை நம்ப முடியலையேயா. உங்களாலேயே நம்ப முடியலல்ல? ஆமாங்க, என்னாலேயும் தாங்க. என்ன பண்ணுறது, அதானே அவசரத்துக்கு வாயில் வந்துடுச்சு. இல்லைங்க, நீங்கள் நம்பியே ஆகணும். ஓகே, உங்களுக்காக நம்புகிறேங்க. என்னோட நம்பர் நோட் பண்ணிக்கங்க. உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. ஆஹா, சிக்கிடுச்சியா, சிக்கிடுச்சு. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.